தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் மெய்யாகவே தேவன். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன? நீ மனுஷனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் வசனம் மூன்று நான்கு. இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இன்னைக்கு நமக்கு இங்கே ஒரு சின்ன காரியத்தை கொடுத்துருக்குறாங்க, கலைப்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஓவியத்தை குறித்து நாம் பார்க்கின்றோம். இந்த ஓவியம் அப்படின்றது இன்னைக்கு பல இடங்கள்ல இருக்கக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். அதுலேயும் குறிப்பாக மோசடிகள் நிறைய நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கின்றோம். உதாரணமாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால், உலகத்திலேயே மிகவும் புகழ்பெற்ற புகைப்படமான மோனோலிசா அவங்களுடைய புகைப்படத்திலேயே டூப்ளிகேட் வெர்ஷன் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிறையா எடுக்கக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். அதாவது நகல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜெராக்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கின்றோம். உதாரணமாக நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு கீழடி போன்ற இடங்கள்ல அகழ்வாராய்ச்சிகள் செய்து கொண்டு வருகின்றார்கள். இதில் அந்த பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அது ஆராய்ச்சி செய்யப்படும் போது அது எந்த காலத்தை சேர்ந்தது என்று சொல்லி அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். துல்லியமாக அவர்கள் கண்டுபிடிப்பதற்கு இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, டெக்னாலஜிஸ் அவங்க பயன்படுத்துகிறாங்க. புற ஊதா அந்த ஒளிர் மூலியமாக என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த கருவி எந்த ஆண்டிலே இருந்தது, யாருனால் உருவாக்கப்பட்டது, எந்த காலகட்டத்தில் அது பயன்படுத்தப்பட்டது என்பதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, தெளிவாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். எக்ஸ் கதிர் மூலியமாகவும் என்ன பண்ணுறாங்க, ஈஸியாக அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. சரி, இதுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் உண்மையிலையும் தேவன்தானா என்று கண்டுபிடிப்பதற்கு நமக்கும் ஒரு கருவி இருக்கிறது. ஆம், அது பரிசுத்த வேதாகமம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால், ஆவியானவரை பற்றின வரலாறு முதல்ல தொடங்குற இடமே சிருஷ்டிப்பில் அப்படின்றத நம்ம பார்க்கின்றோம். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இன்னொன்று, பரிசுத்த ஆவியானவர் எல்லோருக்கும் வரங்களை அளிக்கக்கூடியவர் என்பதை நாம் பார்க்கின்றோம். அவர் சர்வ ஞானம் உள்ளவர், சர்வ வல்லமை உள்ளவர் என்று சொல்லியும் வேதாகமம் நமக்கு அவரை குறித்து அதிகமான விஷயங்கள் சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆவியானவருக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா சத்தியம் என்று சொல்லி அவர் அழைக்கப்படுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களாங்க, உங்களுக்கும் எனக்கும் இந்த பூமியில் இருக்க எல்லாருக்கூடையும் பரிசுத்த ஆவியானவர் யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ, யாரெல்லாம் தேவனை விசுவாசிக்கிறார்களோ அவர்களோடு என்றும் இருப்பவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மளை தனித்து விடக்கூடியவர் அல்ல என்பதை நாம் இந்த வேத வசனங்கள் மூலியமாக என்ன பண்ணிக்கலாம், தெரிந்து கொள்ள முடியும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால், பரிசுத்த ஆவியானவர் மிகவும் ஞானம் உள்ளவர்.
ஆவியானவர் இல்லாமல் தேவனுக்குரிய காரியங்களை நம்ம என்ன பண்ண முடியாது, அறிந்து கொள்ள முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஏற்கனவே மேலே வாசித்த வசனத்தின் போல அனனியா என்ன பண்ணுறான், தன்னுடைய கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து ஏமாத்திடுறான். ஏமாற்றிட்டு அதிலிருந்த கொஞ்சம் பணத்தை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறான், அப்போஸ்தலனுடைய பாதத்தில் கொண்டு வந்து வைக்கிறான். அப்போ வைக்கும்போது ஒரு கேள்வி என்ன பண்ணுறாரு பேதுரு கேட்கக்கூடியதை நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வசனங்களில் வாசிக்கிறோம். அப்போது சொல்லும்போது, நீ பரிசுத்த ஆவியானவர் இடத்துல பொய் சொன்னது எப்படி, அவர் ஒரு தேவனானவர் என்பதை அவன் என்ன பண்ணுறான், அங்கே சுட்டி காண்பிக்கிறான். அதே போல் அனனியாவும் புரிந்து கொள்கிறான், ஆமாம் அவர் தேவன்கிட்ட நான் பொய் சொல்லிட்டேன் அப்படின்றத அவன் என்ன பண்ணுறான், உணர்ந்து கொள்கிறான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் நம்மளுடைய உள்ளந்திரியங்களையும் நம்மளுடைய போலியான குணங்களையும் நம்மளிடத்துல என்னென்ன மறைவுகள் இருக்கிறது என்பதையெல்லாம் நன்கு அறிந்தவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னால் அவர் மெய்யான தேவனாகத்தானே இருக்க முடியும். ஆம், எப்படி பிதாவோ எப்படி குமாரனோ அதே போலதான் பரிசுத்த ஆவியானவரும் தேவனாக அந்த தேவத்துவத்தில் விளங்குகிறார் என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவரிடத்தில் நாம் ஒன்றையும் மறைக்காமல் நம்முடைய இருதயங்களை எல்லாம் அவரிடத்திலே சாய்த்து நம்முடைய பாரங்கள், ஏக்கங்கள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் அவரிடத்துல நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவர் நம்மோடு கூட பேசுவார், நமக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் நானும் புரிந்து கொண்டு அவரிடத்தில் ஒன்று சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்துவோமாக. இன்றைக்கான மருத்துவ செய்தி, தண்ணீர். தண்ணியில் நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்கிறோம். தண்ணி குடிக்கலன்னா கிட்னி ஸ்டோன் கண்டிப்பாக வரும் அப்படின்றத நான் புரிந்து கொண்டேன். எந்த அளவுக்கு நம்ம ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய யூரின் என்ன பண்ணுவோம், சரியாக போகும். இல்லை நம்ம தண்ணி குடிக்காமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்னியில் கல்லடைப்புகள் ஏற்படுவதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நம்மளுடைய உடல் வந்துட்டு கிட்டத்தட்ட ஏறத்தாழ எழுபது சதவீதம் தண்ணினால தான் இருக்குது அப்படின்றத நாம் புரிந்து கொள்கின்றோம். அப்படி என்று சொன்னால் தண்ணி நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஆற்றலையும் சத்துக்களையும் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நம்முடைய உடல் சூட்டை எல்லாம் அதை தணிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்று சொன்னால் தண்ணீரை சரியான அளவாக பயன்படுத்தி அதனை சரியாக பருகினோம் என்று சொன்னால் நாம் ஆரோக்கியமாக இருப்போம், தேவனையும் மகிமைப்படுத்துவோம். ஆமேன்.